Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாண்டியன் தன்னோட மகன் வந்து தப்பு பண்ணிட்டாலே, ஆசை ஆசையாக வளர்த்த மக தன்னோட பேச்சை கேட்காம அந்த நம்ம பகையான வீட்டில் இருந்து ஒரு பையனை தேர்ந்தெடுத்து லவ் பண்ணிட்டாலே அப்படின்னு சொல்லி பயங்கர வருத்தத்தில் அவர் பாட்டுக்கு ரொம்ப தூரம் போய் அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்கிட்டுருக்காரு. நம்ம கதிர், செந்தில், நம்ம பழனி மூணு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடி தேடி பார்க்குறாங்க. ரொம்பவே டயர்ட் ஆயிடுறாங்க தேடி தேடி நைட் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருக்கிறத கதிர் ஒரு வழியாக கண்டுபிடிச்சிடுறாரு. க கதிர் இருந்துட்டு பாண்டியனை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்பா எங் எதுக்காகப்பா இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருக்கீங்க, நமக்கு வீடு வாசல் எல்லாமே இருக்குது, நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அவளை அவரை எழுப்பி கூட்டிகிட்டு வந்து தண்ணியெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு வழியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து அப்பா போனவர் இன்னுமே வரலையே, நைட்டு போனவர் காலையில் விடிஞ்சிருச்சு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு வெளியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ராஜியோட அம்மா வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த தம்பி வெளியவே யாரையோ பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம சரவணனவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பா வந்துட்டீங்களாப்பா, அப்பா எங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லி கதிரை கேட்க கதிர் இருந்துட்டு அப்பா பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு இருந்தாருடா அந்த கொசு கடியில், அப்பா மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா அங்கே போய் படுத்துட்டு இருந்திருப்பாரு, எல்லாம் இந்த அரசி பண்ண வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு அப்பா ஏன்பா எதுக்காக அங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க, வீட்டில் எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தில் இருக்கோம், நீங்கள் எங்கே போனீங்களோன்னு சொல்லி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருந்தோம், ஏன்பா எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, இந்த வீட்டோட ஆலமரமே நீங்கள் தான், நீங்களே இப்படி மனசு ஒடிஞ்சு போனால் எப்படிப்பா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் சரவணன் அழு அழுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணன் மேலே கை போட்டு இங்கே பாரு, நீ எதுக்காகவும் அழக்கூடாது சரவணா, நட உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் போகிறாங்க. இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, பாண்டியன் வந்து நைட்டு வீட்டை விட்டு போனவர் இப்போ தான் போய் பசங்களாம் கூட்டிகிட்டு வராங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம ராஜியோட அம்மா வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை, எல்லாம் இந்த குமார் பையலால தான், இந்த குமார் பையன் அடங்கி முடங்கி இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனை அவங்க வீட்டுக்கு வந்திருக்காது, எல்லாருமே கண்ணீருமா ரொம்பவே வருத்தத்தோடு இருக்காங்க, எதுக்காக இவன் இந்த ஒரு கேடுகெட்ட வேலையை செஞ்சான்னு தெரியல, ஃப்ராடு பையன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜியோட அம்மா இருந்துட்டு அவங்க மாமியார் கிட்ட, அதாவது நம்ம கோமதியோட அம்மா கிட்ட சொல்ல போகிறாங்க. அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனையாட்டு இருக்காத்த, பாண்டியனுமே எங்கேயோ வெளியே போயிட்டுருக்காரு, அவரை தேடி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல் பசங்க, எல்லாருமே ரொம்பவே மனசு உடஞ்சி போயிருக்காங்க, அந்த வீட்டில் நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கத்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது கோமதி குடும்பத்துக்கு மட்டும். ஏன்னா அந்த கடவுள் கஷ்டத்து மேலே கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காருன்னு தெரியல, அவளும் எத்தனை கஷ்டத்தை தான் தாங்குவா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம அப்பத்தாவுமே ரொம்பவே அழுகுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம பாண்டியனை பார்த்த கோமதி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. ஏங்க நீங்களும் இப்படி விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என்னங்க நான் பண்ணுவேன், எதுக்காகங்க இந்த வீட்டை விட்டு போகிறீங்க, உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருந்திருந்தா என்னையும் கூட கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, இவன் முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு அம்புட்டு எரியுது, என்னால் தாங்க முடியலங்க. நீங்கள் மட்டும் எப்படி தாங்குவீங்க? பாவம் நீங்கள். அந்த அரசி உங்களை இப்படி தலை குனிய வச்சிட்டாலேங்க. அவளை எவ்வளோ பாசத்தை கொட்டி ஆசை ஆசையாக தன்னோட பொண்ணு நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் வளர்த்துருப்பீங்க. நம்ம படாத கஷ்டமாங்க, நம்ம அம்புட்டு கஷ்டப்பட்டோம். எல்லா கஷ்டத்தையும் தாண்டி இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். ஆனால் இந்த அரசி இப்படி ஒரு வேலையை பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. நீங்கள் எதுக்காகங்க போயிட்டு பிளாட்ஃபார்மெல்லாம் படுக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தலையெழுத்து? இந்த அரசி பண்ண வேலைக்கு நீங்கள் எதுக்காகங்க மனசு ஒடிஞ்சு போகிறீங்க? அவள் எக்கேடனா கெட்டு போயிட்டு போகிறா, அவள் வாழ்க்கையை அவளே பார்த்துட்டு போட்டோம். அவள் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே இவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் இவ நான் போய் பொ பொதக்குழியில் தான் விழுவேன், கிணத்துல தான் விழுவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவள் எப்படி என்ன போயிட்டு போகிறா, நீங்கள் அவளை விட்டு தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, அது எப்படி கோமதி, நான் ஆசாசியாக பாசத்தை கொட்டி வளர்த்த பிள்ளையை எப்படி விட முடியும்? கண்டிப்பாக என்னால் விட முடியாது. என் பொண்ணு அவ. ஆனால் இப்படி ஒரு தப்பு பண்ணத்துலேருந்து அவளை என் பொண்ணே இல்லை தலை முழுகணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அப்படி தலை முழுக எனக்கு மனசு வரல கோமதி. என் பொண்ணு அரசி, அவளை ஒரு டைம் கூட நான் திட்டுனது கிடையாது. அவளை சும்மா மெல்ல கூட அடிச்சிரு அடிச்சிரும் அடித்தா வலிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அடித்தது கிடையாது. ஆனால் அவள் இப்படி எனக்கு ஒரு துரோகத்தை பண்ணிட்டா. அதுக்காக அவள் வாழ்க்கை எப்படின்னா போகட்டும்னு சொல்லிட்டு விட முடியுமா? கண்டிப்பாக முடியாது கோமதி. என் பொண்ணு அவள், என் பொண்ணு நல்லா இருக்கணும். நான் அந்த குமார் பையில சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, அப்பா இதுக்கப்புறம் உங்கள் பேச்சை மீறி நான் எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன்ப்பா. நீங்கள் மனசு உடைஞ்சு போகாதீங்க. நீங்கள் தைரியமாக தலை நிமிர்ந்து நில்லுங்கப்பா. நான் ஏதோ அறிவு கெட்டத்தனமாக புத்தி கெட்டத்தனமாக ஒரு தப்பை நான் செஞ்சிட்டேன். ப்ளீஸ்ப்பா, இதுக்கப்புறம் இப்படி ஒரு தப்பை நான் பண்ண மாட்டேன்ப்பா. நான் குமார் கூட ரொம்ப நாளெல்லாம் பழகலை, கொஞ்ச நாளாக தான் பழகிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ்ப்பா, நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்கப்பா. நீங்கள் என் மேலே எவ்வளோ ஆசையும் பாசமும் கொட்டுறீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா. என் அப்பா நீங்கள், நான் நல்லா இருக்கணும் தான் நீங்கள் நினைக்குவீங்க, எனக்கு தெரியும்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனை கட்டி பிடிச்சின்னு அழுகுறாங்க நம்ம அரசி. நீ எதுக்காகவும் கவலைப்படாத அரசி, நீ எல்லாம் கண்டிப்பாக தப்பான வழிக்கு போயிருக்க மாட்ட. அந்த குமார் பையன்தான் ஏதோ பேசி உன் மனசை மாற்றிருக்கான். கண்டிப்பாக என் பொண்ணு என் வளர்ப்பு தப்பாகாது, என் பொண்ணு தப்பு பண்ணியிருக்க மாட்டே, எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு பின்னாடி யாரோ இருக்கிறாங்க, யாரோ செஞ்ச சதி தான் இது. கண்டிப்பாக நீ தப்பு பண்ணியிருக்க மாட்ட அரசி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க.
சரி அரசி, உன்கிட்ட நான் தனியாக பேசணும். நான் கேட்குற கேள்விக்கு எல்லாமே நீ கரெக்டாக பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லணும், சரியா? நீ வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியை பாண்டியன் வந்து தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. ஒருவேளை இந்த விஷயம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற விஷயத்த அரசி அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாளோ? சொன்னால் அவ்வளோதான், எல்லாரோட கோவமும் நம்ம மேலே தான் திரும்பும். ஐயோ, அரசி நமக்கு வெடி வச்சுட்டா அவ்வளோதான், பாண்டியன் அண்ணன் சும்மா விட மாட்டாரே, என்ன பண்ணுறது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. சுகன்யா வந்து மாட்டணும், நம்ம பாண்டி கையால் பல்லார் பல்லார்னு அற வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து அரசியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருமா அரசி, நீ அவனை எத்தனை நாளாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கே அது வந்துப்பா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்ப்பா. ரொம்ப நாளெல்லாம் நாங்கள் பழகலை. நான் எப்போவுமே அவர் கூட வெளியே போனதே இல்லைப்பா. இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமாக நான் சினிமாவுக்கு போனேன். அது மட்டும் இல்லாமல் நானாலாம் போகலப்பா, அத்தை தான் என்னை வற்புறுத்தி கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தையா? அப்போ சுகன்யாவா? சுகன்யாவுக்கு ஏற்கனவே நீ லவ் பண்ணுற விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, நான் கொஞ்ச நாள் லவ் பண் ஃபஸ்ட்டு லவ் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, பாதியில் தான் அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு அவங்க சப்போர்ட்டிவாக தான்ப்பா பேசுனாங்க. நீ லவ் பண்ணுறதுல ஒன்றுமே தப்பு இல்லை, நீ லவ் பண்ணு, உனக்கு உதவியாக நான் இருக்கேன் அப்படின்னெல்லாம் சொன்னாங்கப்பா. அது மட்டும் இல்லாமல் குமாரை லவ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்தோடையே இருந்தேன்ப்பா. ஆனால் அப்போ அந்த நேரத்தில் தான், அந்த டைமில் தான் கரெக்டாக சுகன்யாத்தை வந்து நீ லவ் பண்ணுறதுல ஒன்றுமே தப்பு இல்லை, அது உன்னுடைய முறை மாமன் தானே, கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், உன் அப்பாவுமே ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லி என்னை அவங்க அதாவது குமார் வந்து ரொம்ப பாசம் வச்சுக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி என் மனசை மாற்றிட்டாங்கப்பா. நான் என்னவோ அவரை லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அத்தையும் ஸ்டடியாக சொன்னாங்க, அவங்க ஸ்ட்ராங்காக சொன்னதுனால அவர் நல்லவருன்னு சொல்லி நானுமே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. உங்கள் முகத்தை பார்க்குறப்பெல்லாம் நான் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான்ப்பா நினைப்பேன். ஏதோ உங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் கண்டிப்பாக லவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் எனக்கு தோணியிருக்குப்பா. ஆனால் சுகன்யாத்தை சொல்ல சொல்ல ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்குமோ, நம்மளால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், முப்பது வருஷ பகை, அந்த பகை வந்து தீந்துரும் அப்படின்றதுக்காக தான் நான் லவ் பண்ணவே ஆரம்பித்தேன்ப்பா. அதுவும் படத்துக்கு சுகன்யாத்தையும் தான் கூட வந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டு பேரையும் மட்டும் எங்கள் ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்பிட்டு இவங்க வந்துட்டாங்கப்பா. அப்போ தான் அண்ணன் பார்த்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை வசமாக மாட்டி விட்டுடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க.
என்ன அந்த சுகன்யாவை சும்மாவே விட மாட்டேன் நான். தெரியாத பிள்ளைக்கு லவ் பண்ணு, லவ் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து உன் வாழ்க்கையவே இப்போ சீரழிக்கிறதுக்கு பார்த்துருக்காளே. எப்படியோ சரவணன் சொன்னதுனால எல்லா உண்மையுமே இப்போ தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்போது உன்னுடைய வாழ்க்கையும் இனிமேல் காப்பாற்றப்படும். அந்த குமாரை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கை நல்லாவே இருந்திருக்காது. எப்படியோ இப்போ சரவணன் பார்த்து உண்மையெல்லாம் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சதுனால உன் வாழ்க்கை தப்பிச்சதுன்னு நினச்சிக்கோ. அந்த குமார் கம்மியானவன் கிடையாது, நம்ம வீட்டு பொண்ணுங்களை கடத்தி கொண்டு போனவன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் ஜெயிலில் இருக்க வேண்டியவன், ஜெயிலுக்கு போக வேண்டியவன். அவ்வளோ கிரிமினல் புத்தி உள்ளவன் அவன். அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா உன் வாழ்க்கையே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க. சரிப்பா அரசி, நடந்தெல்லாம் மனசுக்குள்ளேயே நினச்சி போட்டு குழப்பிக்காத, இதுக்கப்புறம் இந்த அப்பம் பேச்சை கேட்டு நடப்பேன்னு சொல்லி நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் சொல்கிறாங்க. அரசிக்குமே அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகுது. எப்படியோ அப்பா நம்மளை மன்னிச்சு ஏற்றுக்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் அரசியும் வெளியே வராங்க. எங்கள் பாண்டியன் இருந்துட்டு சுகன்யாவை பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாங்க. உடனே கோமதி கிட்ட, கோமதி இந்த விஷயம் ஏற்கனவே சுகன்யாவுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த பிள்ளை ஏன் நம்மக்கிட்ட சொல்லலைன்னு கேட்டு சொல்லு கோமதி, இல்லைன்னா நடக்கிறதே வேற. அரசி சின்ன பொண்ணு, படிக்கிற பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும்? நல்லது கெட்டது நம்ம தானே சொல்லணும். அவளை நான் நல்லதான் நல்ல முறையாக தான் வளர்த்தேன், அவள் என் வளர்ப்பில் நல்லா தான் வளர்ந்தா, ஆனால் கூட இருக்கிறவங்க சொல்லி தான் அவள் மனசை மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி வந்து ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்கில் இங்கே நம்ம அரச இது சாரி நம்ம சுகன்யா கிட்ட போய் கேட்குறாங்க. என்ன சொன்ன சுகன்யா, அவர் சொல்கிறதெல்லாம் உண்மையா? அரசி லவ் பண்ணுற விஷயம் உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி ரொம்பவே கோவத்தோடு கேட்க எங்கள் சுகன்யா இருந்துட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க, பயப்படுறாங்க. அது வந்து அத்தாச்சி அப்படின்னு சொல்லி அப்படியே திக்கி திணறாங்க. இந்த அரசி நல்லா நம்மளை கோத்து விட்டுட்டா, இப்போது எல்லாரோட கோவமும் நம்ம பக்கம்தான் திரும்ப போகுது, ஐயோ அப்பா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து ரொம்பவே பயத்தோட நடுநடுங்கி போகிறாங்க. முகமெல்லாம் வேர்த்து போகுது. இங்கே பாண்டியன் இருந்துட்டு அப்படி கத்துறாங்க, ஏப்பா சுகன்யா, நீ இப்படி ஒரு வேலை செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அரசி லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சதும் வீட்டில் உள்ளவங்க கிட்ட நீ சொல்லியிருக்கணும்ல, அப்படி சொ சொல்லலைனாலுமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீ சைலண்ட்டாக இருந்துக்கணும். அரசிக்கு அவள் மனசை மாற்றி அவ குமார் ரொம்ப நல்ல பையன், அவன் நல்லவன் வல்லவன் அப்படின்னு சொல்லி அவன் மனசில் ஆசையை வளர்த்து அவள் வாழ்க்கையவே இப்போ சீரழிச்சிருக்க. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை சி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து எங்கள் சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே சுகன்யா இருந்துட்டு, என்னென்ன ஏதோ என் மேலே தப்பு இருக்க மாதிரியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க எங்க நம்ம பான் சுகன்யாவுக்கிட்ட பயங்கர கோவப்படுறாங்க. ஓ, உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லவே இல்லையா? அப்போ எதுக்காக நீ அரசிக்கிட்ட குமார் நல்லவன், அவனை லவ் பண்ணு, நீ லவ் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி படிக்கிற பிள்ளை மனசில் எதுக்காக நீ விஷத்தை ஊற்றுன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து பயங்கர கோவத்தோடு கேட்குறாங்க. சுகன்யா இருந்துட்டு, அண்ணே என்னண்ணே விட்டா நீங்கள் பாட்டுக்கு நான் தான் தப்பு பண்ண வச்சத மாதிரி சொல்லிடுவீங்க போல், எனக்கு விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. என் அக்கா பையன் நல்லவனாக இருக்குவான்னு சொல்லி நான் அரசிக்கிட்ட சொன்னேன், அதில் என்னென்ன தப்பு இருக்குது, அதுக்காக நான் தான் தப்பு பண்ண வச்சேன்ற மாதிரி பேசுகிறீங்க. உங்கள் பொண்ணை நீங்கள் ஒழுங்காக வளர்க்கல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து திமிரா பேசுகிறாங்க. உடனே பழனி இருந்துட்டு, ஈ சுகன்யா, மச்சாங்கிட்ட எப்படி பேசிக்கிட்டு இருக்க? மச்சானோட வளர்ப்பு எப்பவுமே பொய்யாகாது, அதுவும் இல்லாமல் தப்பும் ஆகாது. நீ மச்சானோட வளர்ப்பை பற்றி எதுவும் பேசாத, வாயெல்லாம் உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சுகன்யா கிட்ட கோவப்படுறாங்க. என்னங்க நானும் அண்ணன் தானே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எதுக்காக நடுவில் வரீங்க? நீங்கள் வாயை மூடிக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்தால் போதும். அண்ணா இங்கே பாருங்கண்ணே, உங்கள் பொண்ணு தப்பு பண்ணதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவளை நீங்கள் கண்டித்து அடித்து ஒழுங்காக வளர்த்துருக்கணும். ஒரு அடி கூட அடிக்காமல் திட்டாமல் வளர்த்தா பசங்க எப்படி நான் வளரும்? இப்படி தான் வளரும், ஊர் ஊராக போய் சுற்றிட்டு வர்றது. நான் சொன்னால் அவளுக்கு எங்கங்க போச்சு புத்தி? அவளுக்கு அறிவு இல்லையா? அவனா ஸ்கூலாக படிக்கிறான், காலேஜ் தானே படிக்கிறான், எல்லா மெச்சூரிட்டியும் இருக்குல்ல அவளுக்கு. அப்புறம் நான் என்னமோ தப்பு பண்ண மாதிரி என்ன எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க? பொண்ணை வளர்க்க தெரியல, அப்புறம் என்கிட்ட பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து பாண்டியனை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் கதிருக்கு, செந்திலுக்கு, சரவணனுக்கு மூணு பேருக்குமே கோவம் வந்துடுது. அத்தை, நீங்கள் பழனி மாமாவோட ஒய்ஃப் அப்படின்றதுக்குனாக நாங்கள் சும்மா இருக்கோம், அப்படி இல்லை இப்படி யாராச்சும் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே அறுத்து போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு, ஓஹோ அப்படி கூட பண்ணுவீங்களா நீங்கள்? ஓ நீங்கள் பெரிய ஆளுங்க தான், உங்கள் உங்கள் அப்பா பிள்ளைங்கள ரொம்ப நல்லா வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அரசியும் இப்படி லவ் பண்ணின்னு திரியிறா. அது மட்டும் இல்லாமல் கதிருமே ராஜியை லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடி போனவன் தானே. இந்த செந்தில் கூட தான் லவ் பண்ணவன், ஒருத்தரும் ஒழுங்காக இல்லை, ஏதோ சரவணன் தான் பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஏதோ நான் வளர்த்தேன் வளர்த்தேன்னு சொல்கிறீங்க, என்னத்தை வளர்த்துருக்காங்க? எல்லாருமே லவ் பண்ணி கூட்டிகிட்டு ஓடி போனவங்க தான். இதெல்லாம் வளர்ப்பு தப்பாகாதுன்னு வேற பேச்சு பேசுகிறீங்க. நீங்கள் உங்கள் பக்கம் ஃபஸ்ட்டு தப்பு இல்லைன்னு தெரிஞ்சாதான் நீங்கள் மற்றவங்கள கேட்கணும். தன்னோட பிள்ளை தப்பு பண்ணுது, அவங்கள கேட்கறதுக்கு துப்பு இல்லை, என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து ஓவராக பேசுகிறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, இங்கே பார் சுகன்யா, இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை வெளியே வந்துச்சுன்னா நாக்கை இழுத்து வச்சு ரெண்டாக கட் பண்ணிடுவேன் தெரிஞ்சுக்கோ. மச்சனா இப்படி பேசுறதுக்கு உனக்கு நாக்கு கூசலை? மச்சானோட வளர்ப்பு எப்பவுமே தப்பாக ஆகாது, கண்டிப்பாக அரசியும் அப்படி தான் இருந்திருக்கா. நீயும் அந்த குமார் பையனும் சேர்ந்து தான் அவன் மனசை மாற்றிருக்கீங்க.
பாவம் அவன் மேலே எல்லா பழியும் போடாதீங்க, அவள் சின்ன பொண்ணு, அந்த விஷயம் தெரிஞ்சதும் நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும், அப்படி இல்லை வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லியிருக்கணும். யார்கிட்டையுமே சொல்லாமல் அரசி மனசில் குமார் தான் இருக்கணும், குமாரை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோட நீங்கள் அவங்க அவங்கள ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுனால நீ ம அரசி மனசில் ஆசையை வளர்த்துருக்க, அது தப்பு தானே? பெற்றவங்க இருக்காங்க, பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்னெல்லாம் பண்ணணும்னு ஆசையோடு இருக்காங்க, அவங்க பார்த்துக்க போகிறாங்க. உனக்கு என்ன வந்தது? எதுக்காக நீ எல்லாம் இதில் மூக்கில் மூக்க நுழைக்கிற? சின்ன வயசுலேருந்து பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்தவங்க அவங்க, அவங்க அவங்க பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். நீ எதுக்காக அரசியோட வாழ்க்கையில் தலையிடுற? குமார் அவ்வளோ நல்லவனு ஒன்றும் கிடையாது, ஏதோ உன் அக்கா பையன்றதுனால நீ சப்போர்ட் பண்ணாத. உன் அக்காவே குமாருக்கு சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, பல்லார் பல்லார்னு நான் அற தான் விட்டாங்க, அவங்க தான் மனுஷங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து சுகன்யா கிட்ட சொல்கிறாங்க. சுகன்யாவோ, ஏங்க இப்படியெல்லாம் பேசுனீங்க அவ்வளோதான், நீங்கள் எனக்கு கட்டின புருஷன், என் பக்கம் பேசாமல் அவங்க பக்கம் நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பழனி இருந்துட்டு எங்கே நியாயம் இருக்கோ அங்கே தான் பேசுவேன், எப்பவுமே என் மச்சான் தப்பு பேசவே மாட்டார், தப்பும் பண்ணவும் மாட்டார், நீ தப்பு பண்ணியிருக்க அதனால தான் உன்னை நான் திட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, நான் தான் தப்பு பண்ணா? அப்போ அரசி தப்பு பண்ணல, ஏதோ கலெக்டர் எக்ஸாமில் படித்து பாஸ் பண்ணி எழுதி பெரிய மார்க்கெல்லாம் வாங்கிட்ட மாதிரி அவளுக்கு புகழ்ச்சியெல்லாம் கொடுக்குறீங்க. நான் தான் ஏதோ அவளை தப்பு பண்ண வச்ச மாதிரி என்ன எல்லாருமே கார்னர் பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஃபஸ்ட்டு உங்களை நான் கல்யாணமே பண்ணிட்டு வந்திருக்கக்கூடாது, போயும் போயும் உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நான் தான் இப்போ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூபா கூட வக்கு இல்லை, நீங்கள்லாம் பேச்சு பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பார்ப்பா சுகன்யா, இப்படியெல்லாம் பழனி பேசுனா நான் சும்மா இருக்க மாட்டேன். அவன் ஒரு ரூபா கூட வக்கு இல்லாதவனா? அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தானே, அப்படி தான் நீங்கள் அவரை இந்த வீட்டில் வேலைக்கார மாதிரியும் கடையில் பொட்டலம் அடிக்கணும்னா மாதிரியும் நீங்கள் நடத்துகிறீங்க. கடையில் போய் பொட்டலம் அடித்து எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் அவர்கிட்ட ஒரு ரூபாய் இருக்கிறதில்ல. அன்னைக்கு நாங்கள் சினிமா போகிறோன்னு சொல்லி போனாங்களே, சினிமா போயிட்டு பார்த்துட்டு தான் வந்தோம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இல்லை, நீங்கள் கொடுத்த அனுப்பின முந்நூறுரூபாவில் அங்கே படம் பார்க்க முடியாது. அந் அதனால் நாங்கள் போய் திரும்பியே வந்துட்டோம். அவரால் ஒழுங்காக கட்டின பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டு சினிமாவுக்கு கூட காசு கொடுக்க முடியல. அப்புறம் எதுக்காக இவருக்கெல்லாம் கல்யாணம்? இவருக்கு ஊரெல்லாம் பொண்ணு வேற நீங்கள் தேடினீங்களாம், இவரெல்லாம் யாராச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அது மட்டும் இல்லாமல் இவரெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாருப்பா சுகன்யா, நீ வார்த்தையை அளந்து பேசு, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, பழனி ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப நல்லவனாக இருந்தால் மட்டும் போதுமாண்ணே?
என்னை கல்யாணம் பண்ணி வச்சு என் கழுத்தை அறுத்துட்டாங்க. எல்லாமே அவங்க அண்ணனுங்க பண்ணது தான். அவங்க சொன்னதுனால தான் நான் இவரை கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். ஏதோ பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பித்து கொடுக்குறேன் அப்படின்னுலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா இந்த குடிசை வீட்லேயும் கொசு கடியிலையும் தான் நான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லை அவருக்கு. ஒரு முழம் பூ வாங்கினா கூட அவர்கிட்ட காசு கிடையாது. அவரை கல்யாணம் பண்ணி வச்சு என் என் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க. உங்கள் பொண்ணு வாழ்க்கை மட்டும் அழிஞ்சு போகுதுன்னா அதுக்கு எவ்வளோ ஒரு ஆதங்கமாகுது. அப்போது என் வாழ்க்கையும் இப்படி நாசமாக தான் போய்கிட்டு இருக்கு. ஒரு ரூபாய்க்கு வக்கு இல்லாதவனை கல்யாணம் பண்ணி வச்சு என் கழுத்தை அறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு, அடியே இப்படியெல்லாம் பேச உனக்கு நாக்கு கூசலையாடி? பழனி மாதிரி ஒரு நல்ல பையன் நீ உலகத்தில் ஃபுல்லாக தேடி இருந்தால் கூட கண்டிப்பாக கிடைச்சிருக்க மாட்டான். என் ப என் தம்பி அவ்வளோ நல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் தாச்சி, அவர் நல்லவதா நல்லவர் தான். அவர் நல்லவராக இருக்கிறதுனால தான் இந்த வீட்டில் வேலைக்கார மாதிரி இருக்கிறாரு. அதனால தான் நீங்கள் அவரை நல்லவர் நல்லவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் அவங்க அண்ணனுங்க வீட்டிலே இருந்திருந்தா ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். அந்த வீட்டில் ராணி மாதிரி இருந்திருப்பேன். இந்த வீட்டுக்கு வந்து அத்தனை பேருக்கும் சமைக்கணும், துவைக்கணும், வீடு கூட்டணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஓட்டை ரூமில் படுக்கணும். அதில் ஒழுங்காக பெட்டு கூட சரியில்லை, கல் மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் ஃப்ரீயாக தாராளமாக படுக்கக்கூட முடியல. அப்படி ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போய் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அது எங்களுக்குன்னு ஒதுக்குன ரூமும் கிடையாது. ஒரு ரூம் கூட இவருக்கு இந்த வீட்டில் இல்லை. இவர் நல்லவர் வல்லவர் எங்கேயோ ஒரு மூலையில் தூங்கி கிடக்குறாரு. கடையில் நாளெல்லாம் வேலை செய்கிறாரு. ஒரு ரூபா சம்பளம் வாங்குறதில்ல. அதனால் நீங்கள் நல்லவர்னு சொல்லுவீங்க. நல்லவர் தான் உங்களுக்கு நல்லவர். ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. நான் கட்டி கட்டின்னு வந்தவ. எனக்கான எதுவுமே எனக்காக அவர் செய்யவே கிடையாது. ஒரு ரூபாய்க்கு துப்பு இல்லை. பார்க்க பார்க்க எனக்கு எரியுது. என் வாழ்க்கையை நினச்சா எனக்கு அம்புட்டு கஷ்டமாக இருக்குது. அப்போது உங்கள் பொண்ணு அரசி வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. வசதியான வீட்டில் கொடுக்கணும், அவள் நல்லா இருக்கணும், நல்லா படித்து வேலைக்கு போகணும் அப்படின்னெல்லாம் ஆசை வருது. எங்களுக்கும் சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்காதா பெண் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து நறுக்கு நறுக்குன்னு கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் வந்து தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பழனி இருந்துட்டு இங்கே சுகன்யாவுக்கு பல்லார்னு ஒரு நாலு அறை விடுறாங்க. இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துச்சு அவ்வளோதான், நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பயங்கரமாக அடி அடிக்கிறாங்க. நம்ம சுகன்யா கண்ணமே வீங்கிக்குது. பழனி பண்ணது ரொம்பவே கரெக்டு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. அதே சமயம் நம்ம அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you friends.